மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் ஒன்றியம் திருக்கடையூரில் உள்ள மாநில அரசு விதை பண்ணையில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் 1,95,00,000 மதிப்பீட்டில் விதை சேமிப்பு கிடங்குடன் கூடிய நவீனமயமாக்கப்பட்ட விதை சுத்திகரிப்பு நிலையம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா பூமி பூஜை நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மற்றும் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி வைத்தனர். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், திமுக மாவட்ட பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், வருவாய்த்துறையினர் மற்றும் வேளாண்மை துறையினர் பங்கேற்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அடுத்த இடைக்கழிநாடு பேரூராட்சியில் உள்ள கடப்பாக்கம் அரசினர் ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிகளில் மற்றும் வெண்ணாக்கம்பட்டு ஆகிய 3 பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகளுக்கு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் அரசின் விலையில்லா சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி கலையரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு தலைமை தாங்கி 300 மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள் மற்றும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். உலக இளைஞர் தினம் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு HIV AIDS பால்வினை நோய் தொற்று குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உதகை மலை ரயில் நிலையம் முன்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு கொடியசைத்து துவங்கி வைத்தார். இப்பேரணியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செவிலியர்கள், மருத்துவ மாணவர்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். கோடை காலத்தில் நீலகிரியில் ஏற்படும் வாகன நெரிசலை குறைக்கும் வகையில் உதகை நகர்ப்புற பகுதிக்கு வராமல் மாற்றுப்பாதையாக லவ்டேஜ் ஜங்ஷன், அன்பு அண்ணா காலனி வழியாக கூடலூர் சாலை செல்வதற்கு ஏதுவாக நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அதனைத் தொடர்ந்து உதகை தீட்டுகள் பகுதியில் கால்நடை பராமரிப்பு துறையின் கீழ் செயல்படும் மாவட்ட கால்நடை பண்ணையில் பாலினம் பிரிக்கும் உறைவிந்து உற்பத்தி நிலையத்தினை நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இதில் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள லெம்பலங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மதுரை வீராசாமி அருள்மிகு ஸ்ரீ ரெங்காஜி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு புனித தலங்களில் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீரை சிவாச்சாரியர்கள் யாகசாலையில் வைத்து பூஜை செய்தனர். இதில் பல்வேறு புனித தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்தவாறு கோவிலை சுற்றி வலம் வந்த பின்னர் கலசத்தில் அடைக்கப்பட்ட புனித நீர் கோவில் கும்பத்தின் மீது ஊற்றப்பட்டு பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார கிராமத்தை சேர்ந்த ஏராளமான கிராம பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். குன்றத்தூர் பஸ் நிலையத்திலிருந்து முருகன் கோவில் வரை செல்லும் சாலையின் இருபுறங்களிலும் உள்ள ஆக்கிரமிப்பு கட்டிடங்களால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்தது. இதனையடுத்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள கட்டிடங்களை அப்புறப்படுத்த அதிகாரிகள், காவல்துறையினர் உதவியுடன் JCB இயந்திரம் மூலம் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது. அப்போது ஒரு சில வீடுகளை இடிக்க பொதுமக்கள் கால அவகாசம் கேட்ட நிலையில் குன்றத்தூர் தாசில்தார் அதனை கண்டுகொள்ளாமல் வேகமாக இடியுங்கள் என்று கூறியது அந்த இடத்தில் சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து தரக்குறைவாக விமர்சனம் செய்து வருகிறார். இதனை கண்டித்து தஞ்சை தலைமை தபால் நிலையம் அருகே அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்பு அண்ணாமலை உருவ பொம்மையை எரிக்க முற்பட்ட போது போலீசார் அதனை தடுத்து நிறுத்தி உருவ பொம்மையை கைப்பற்ற முயற்சி செய்ததில் போலீசாருக்கும் அதிமுகவினருக்கும் இடையே பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த தள்ளுமுள்ளுவில் காவலர் ஒருவர் அதிமுக நிர்வாகி ஒருவரை அடித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதிய 3 குற்றவியல் சட்டங்களை மத்திய அரசு அமல்படுத்தியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திருப்பூர் அட்வொகேட் அசோசியேஷன் மாவட்ட தலைவர் பூபேஷ் தலைமையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து நீதிமன்றம் முன்பு மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மத்திய அரசு இந்த புதிய சட்டங்களை திரும்ப பெறும் வரையில் தங்களது போராட்டம் தொடரும் என்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாநகராட்சியில் ஒவ்வொரு புதன்கிழமையும் மண்டல அலுவலகத்தில் அப்பகுதிக்குட்பட்ட பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் மக்கள் குறைதீர் முகாம் நடத்தப்படும் என்று முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி JS நகரில் உள்ள தெற்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்றது. இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை வகித்தார். அப்போது முகாமில் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்ட மேயர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிற்கிணங்க மழைநீர் தேங்கிய பகுதியில் புதிய கால்வாய் பணிகள், சாலை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சியின் துறை சார்ந்த அலுவலர்கள், மாநகராட்சி கவுன்சிலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. 3 பிரிவுகளாக நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மொத்தம் 35 மாட்டு வண்டிகள் பங்கேற்ற வெற்றி பெற்ற முதல் 4 மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்க பரிசும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து அதிமுக கட்சியினர் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் அதிமுக திருமயம் தெற்கு ஒன்றிய செயலாளர் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிரான கோஷங்களை எழுப்பியதோடு அவரது உருவ பொம்மையை எரித்தனர். இதனையடுத்து காவல்துறையினர் உருவ பொம்மையை பறிமுதல் செய்தனர். இதனால் காவல்துறையினரிடமும் அதிமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு புதிதாக நடைமுறைப்படுத்தியுள்ள 3 புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பு சார்பாக இன்று நீதிமன்றம் புறக்கணிப்பு செய்து போராட்டம் செய்ய அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன் பேரில் மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் மயிலாடுதுறை வழக்கறிஞர்கள் சங்கம் மற்றும் மாயூரம் வழக்கறிஞர்கள் சங்கம் இணைந்து நீதிமன்றத்தை புறக்கணித்து நீதிமன்ற வாயிலில் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களையும் மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று திருநெல்வேலி வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர். திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்க தலைவர் ராஜேஸ்வரன் மற்றும் செயலாளர் மணிகண்டன் ஆகியோர் இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மனித சங்கிலியில் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு மூன்று சட்டங்களையும் மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று கோஷம் போட்டனர்.
3 முப்பெருஞ்சட்டங்களை எங்களது மாநில பார் கவுன்சில்களையோ சட்ட வல்லுநர்களையோ அல்லது மாவட்ட வழக்கறிஞர் சங்கங்களையோ எந்தவித கருத்துரையும் கேட்காமல் நாடாளுமன்ற நிலைக்குழுவில் வைத்து ஒப்புதல் பெறாமல் இந்த மசோதாவை, முப்பெரும் சட்ட மசோதாவை நிறைவேற்றியுள்ளது. முப்பெரும் சட்டமானது சமஸ்கிருதத்திலும் யாருக்கும் புரியாத வகையில் ஹிந்தியிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதனுடைய டைட்டிலே சமஸ்கிருதத்தில் தான் உள்ளது. இந்த முப்பெரும் சட்டமானது 1/7/2024 தேதி அமலுக்கு வரும் என்று மத்திய அரசு கூறியதின் அடிப்படையில் நாங்கள் அன்றிலிருந்தே தமிழகம் தழுவிய ஜாக் அறிவுறுத்தலின் பேரில் போராட்டங்களை பல்வேறு கட்டங்களாக நடத்தி வருகிறோம். அந்த போராட்டத்தின் வடிவமைப்பின் ஒன்றாக இன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக மனித சங்கிலி போராட்டம் மத்திய அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக 3 சட்டங்களையும் 3 முப்பெரு சட்டங்களையும் திரும்ப பெறும் விதமாக இன்று போராட்டம் நாங்கள் நடத்தியுள்ளோம்.
மதுரை சுந்தரராஜபுரம் பகுதியில் உள்ள TVS Sundaram மேல்நிலைப் பள்ளியில் வைத்து பாரதி யுவகேந்திரா அமைப்பின் நிறுவனர் நெல்லை பாலு தலைமையில் பள்ளி செயலாளர் வெங்கட் நாராயணன், பள்ளி தலைமை ஆசிரியை வித்யாவதி ஆகியோர் தேசிய நல்லாசிரியர் விருது பெறும் ஆசிரியர் முரளிதரனுக்கு பொன்னாடை அணிவித்து கேடயம் வழங்கி கௌரவப்படுத்தினர். அப்போது கடந்த 38 ஆண்டுகளாக ஒரே பள்ளியில் தொழிற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி எண்ணற்ற மாணவர்களை உருவாக்கியதில் பெருமை கொள்வதாக கூறினார்.
வணக்கம், நான் முரளிதரன், டிவிஎஸ் ஸ்கூலில் ஆட்டோமொபைல் டீச்சராக கடந்த 38 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். நேற்று இந்த அவார்ட் பற்றின நியூஸ் வந்தோடனே சார் வந்து திடீர்னு சடனாக அந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணதுக்காக நான் முதல்ல நன்றியை தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப thanks sir. அவர் எங்கள் ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு இவ்வளவு சீக்கிரம் நல்ல ஏற்பாடு பண்ணதுக்காக ரொம்ப thanks sir. இந்த அவார்டு வந்து எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு எல்லாருமே கேட்குறீங்க. ஆனால் அவார்டுக்காக நாங்கள் எதுவும் ஒர்க் பண்ணலை. நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூல் வந்து அந்த மாதிரி ஸ்கூல். லக்ஷ்மி வித்யாசங்கம்ங்கிற மேனேஜ்மெண்ட் வந்து நல்ல தொலைநோக்கு பார்வை உள்ள மேனேஜ்மெண்ட். எங்கள் கரஸ்பாண்டன்ட் மேடம், சேர்மன் மேடமும் எல்லாம் அந்த மாதிரி தான் இருக்காங்க.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஊஞ்சவேளாம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட சக்தி நகர், பொன்னகர், சாய் நகர், காஸ்மோ வில்லேஜ் பகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் கடந்த 18 ஆண்டுகளாக இந்த குடியிருப்பு பகுதிகளில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை என்று அப்பகுதி மக்கள் பலமுறை ஊராட்சி மன்ற அதிகாரிகளிடம் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அங்கு வந்த காவல்துறையினர் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி அலுவலர் புவனா, எலும்பு முறிவு மருத்துவர் சதாம் ஹுசேன் ஆகியோர் மாற்றுத்திறனாளிகளிடம் உடல் தேர்வு, வாகனங்கள் இயக்குவது உள்ளிட்ட நேர்காணல் நடத்தினர். நேர்காணலை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் பார்வையிட்டனர். மேலும் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, இலவச பேருந்து பயணம் உள்ளிட்ட கோரிக்கை மனுக்களை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கியதை பரிசீலனை செய்து வழங்க உத்தரவிட்டனர். தொடர்ந்து நேர்காணலில் 160 மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டதில் 130 மாற்றுத்திறனாளிகள் ஸ்கூட்டி, பேட்டரி வாகனங்கள் பெறுவதற்கு தேர்வு பெற்றதாக தெரிவித்தனர். கள்ளக்குறிச்சி நீலமங்கலம் அருகே உள்ள தனியார் பள்ளி கூட்டரங்கில் கள்ளக்குறிச்சி மாவட்ட சதுரங்கம் கழகம் மற்றும் JCI Kallakurichi Challengers இணைந்து நடத்தும் பள்ளி மாணவர்களுக்கான மிஷன் 1000 திட்டத்தின்படி மாவட்டத்தில் உள்ள அரசு ஆண்கள், பெண்கள் உயர்நிலைப் பள்ளிகள், தொடக்கப் பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு சுமார் 2000 சதுரங்க பைகளை மாவட்ட ஆட்சியர் MS Prashanth வழங்கினார். மேலும் சதுரங்க போட்டியில் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் தேசிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்று சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் JCI Kallakurichi Challengers தலைவர் பாலாஜி மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்கள், தனியார் பள்ளி அலுவலர்கள், ஆசிரியர்கள், பெருமக்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என்று பலர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் கிழக்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் இருசக்கர வாகன பேரணியானது இளைஞர் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் விக்னேஷ் பாபு மற்றும் மாநில செயலாளர் ஆறுமுகம் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. மேலும் கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார், மாநில இளைஞர் அணி தலைவர் லெனின் பிரசாத் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு இளைஞர் காங்கிரஸ் வலுப்படுத்துவது குறித்து சிறப்புரையாற்றினார்கள்.
நாம் ஒன்றிணைந்து அந்த இயக்கத்தை வளர்க்கிற போதுதான் அந்த இயக்கம் உயிருள்ள இயக்கமாக இருக்க முடியும். எனவேதான் இன்றைக்கு இளைஞர் காங்கிரசுடைய சார்பாக இன்றைக்கு வாக்குச்சாவடிகள் தோறும் 5 பேர் அவர்களை இளைஞர் காங்கிரஸ் அமைப்பினை உருவாக்கி கொடுத்து புதிய இளைஞர்களை இந்த இயக்கத்திற்கு கொண்டு வருவதன் மூலமாக கிராமப்புறங்களில் இருக்கிற மக்களோடு தொடர்புகளை உருவாக்கி கொள்வதன் மூலமாக இந்த இயக்கத்தை நாம் வளர்த்து நம்முடைய இலட்சியமாக இருக்கிற பெருந்தலைவர் காமராஜர் என்ற ஆண்ட அதே காமராஜர் ஆட்சியை இந்த தமிழகத்தில் மீண்டும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற லட்சியத்தை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய கடமையை அவரவர்கள் பகுதியில நம்மை சார்ந்திருக்கிற உறவினர்கள், நண்பர்கள், அவர்களோடு இருக்கிற இளைஞர்களை இந்த இயக்கத்திலே சேர்க்கிற போதுதான் புது வரவுகள் இணைகிற போது அந்த இயக்கம் வளர முடியும்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த அரியப்பன்பாளையம் பேரூராட்சியில் கவுன்சிலர்களுக்கான கூட்டம் பேரூராட்சி தலைவர் மகேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுக வார்டு கவுன்சிலர்கள் சுஜாதா, சத்யபிரியா ஆகிய 2 பேரிடம் தீர்மான பதிவேட்டில் கையெழுத்து பெறவில்லை என்றும் வரவு செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காமல் ஆணவமாகவும் பேசியுள்ளார். இதனையடுத்து 2 திமுக கவுன்சிலர்களும் பேரூராட்சி நுழைவாயில் படியில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதுபற்றி தகவல் அறிந்து பேரூராட்சி செயல் அலுவலர் குமார் அலுவலகம் வந்து சம்பந்தப்பட்ட 2 கவுன்சிலர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதை தொடர்ந்து 2 திமுக கவுன்சிலர்களும் தர்ணாவை கைவிட்டு கலைந்து சென்றனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள கோட்டூர் மற்றும் ஆழியாறு அணை அருகே பொதுப்பணித்துறை மற்றும் மின்வாரிய துறைக்கு சொந்தமான குடியிருப்புகளில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் சுமார் 30 ஆண்டுகளாக இலங்கை தமிழர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இங்குள்ள குடியிருப்புகள் மிகவும் பழுதடைந்தும் சிதிலமடைந்தும் எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் உள்ளதால் முதியோர் மற்றும் குழந்தைகளுடன் உயிருக்கு பயந்து அச்சத்துடன் வாழ்ந்து வரும் நிலையில் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிப்பவர்கள் நடவடிக்கை எடுக்க கோரி குடும்பத்தினருடன் கண்ணீருடன் மனு அளித்தனர்.
ஒருத்தர் வந்து அங்க பாருங்க, எல்லா பாருங்க, ஒருத்தர் வந்து பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாங்க பொய் சொல்றோமா என்ன சொல்றோமா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும்.
லைட் இல்லையா? லைட் இல்ல. முந்தி எரிஞ்ச கம்பம் எல்லாம் இப்ப லைட் இல்ல. அதுல காட்டுக்குள்ள 6 மணி 5 மணி எல்லாம் பள்ளி வருது.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே வேப்பலஅள்ளி, நல்லம்பட்டி, போரநாயக்கனூர் ஆகிய 3 கிராமங்கள் ஒன்றிணைந்து ஸ்ரீ மாரியம்மன், செல்லியம்மன் கோவில் திருவிழா பட்டாசுகளை வெடித்து மேளதாளங்கள் முழங்க வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. மேலும் திருவிழாவின் முக்கிய நாளான இன்று அம்மனுக்கு பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் மற்றும் ஆராதனை செய்யப்பட்டு மாவிளக்கு தட்டுவரிசை எடுத்தும் வழிபட்டனர். முன்னதாக பொங்கல் வைத்து ஆடு, கோழி, கிடா ஆகியவற்றை பலியிட்டும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். அப்போது கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கப்பட்டது.